முலையில் முத்தம் நல்லா கொடுப்பேன் வர்றியா, நல்லா அவுத்து காட்டு நல்லா இருக்கும். சேவுக மூர்த்தி ஜல்லிக்கட்டுன்னு தலைப்பு வச்சிருக்காரு. நிறைய சாமி வீடியோக்கள் போட்டிருக்காரு. மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, பாக்குறதுக்கு நல்லவங்க மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க கிடையாது. தப்பான கமெண்ட்ஸ் படிச்சு நான் வீடியோ போட்டதில்ல. நிறைய பேர் கேக்குறீங்கல்ல, நீங்க பெண்களுக்கு ஆதரவா பேசுறீங்க, பெண்களுக்கு ஆதரவா பேசுறீங்க, ஆண்களுக்காக நான் வீடியோவே போடாத மாதிரி நீங்க கேட்டீங்கல்ல. மெஜாரிட்டியா யாரு மோசமானவங்களா இருக்காங்கன்னு பாருங்க. எனக்கு ஒரு பெண் கூட இவ்வளவு கொச்சையான பதிவு போட்டதில்லை. உனக்கு வேற வேலை இல்லையா இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இவ்வளவு கொச்சையா ஆண்கள் போட்டிருக்காங்க. இனி தினமும் ஒரு ஆண்கள் போட்ட வீடியோ ஐடியோட உங்களுக்கு ப்ரூஃபோட நான் காமிக்கிறேன். இப்ப இந்த ப்ரூஃப்ல போட்டிருக்கதை நீங்களே படிச்சு காட்டுங்க. முளை மார்பகம்ங்கிறது எதுக்கு? ஒரு குழந்தைக்கு அதுதான் சாப்பாடு. ஒரு குழந்தைய உருவாக்குறதுக்கு. ஒரு குழந்தைக்கு கால்சியம் உயிர்ச்சத்து ஒரு தாயோட சீம்பால்ல பால்ல இருந்து தான் கிடைக்குது. எடுத்த உடனே ஒரு குழந்தை வந்து சிக்கனையும் மட்டனையும் சாப்பாடையும் மென்னு மென்னு சாப்பிடுற அளவுக்கு சக்தி கிடையாது. நாக்குல, இரைப்பையில, கிட்னில எல்லாமே சாஃப்டா இருக்கும். அதுக்காக தான் லிக்விட் ஃபார்ம்ல தாய் அது மார்பகத்துல இருந்து தான் வரும், வாயில இருந்து வராது, பிறப்புறுப்புல இருந்து வராது. அதனாலதான் மார்பகத்தை கொடுத்துருக்காங்க. அதை காமத்தோட பாக்குற உங்களுக்கு கண்டிப்பா வரமுறை தெரியாத போவீங்க. அக்கா தங்கச்சியா இருந்தா தப்பா தான் பாப்பீங்க, பெத்த தாயா இருந்தா கூட தப்பா தான் பாப்பீங்க. இந்த மாதிரி பதிவு போடுற கேரக்டர்லாம் அவுத்து போட்டு ஆடுற சேனல்ல போய் நீ பேசு. என் சேனல்ல எங்க அவுத்து போட்டு எதை காமிச்சிட்டு இருக்கேன், ஏன் பேசுற?